Actor Kavin அவர்கள் Pradeep K. Vijayan அவர்களோட மரணத்துக்கு மிகப்பெரிய அளவில் சோகமாகியிருக்காரு அப்படின்னும் கூடிய சீக்கிரத்திலே அவரை நேரடியாக பார்க்க போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் வில்லன் மற்றும் குணச்சித்திர நடிகரான Pradeep K. Vijayan அவர்கள் சமீபத்தில் சென்னையில் அவரோட வீட்டில் இறந்த நிலையில் மீட்டெடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அவர் உண்மையிலுமே இயற்கையான முறையில் இறந்து போயிருக்காரா இல்லை அவரை வேற யாராவது மர்மமான முறையில் கொலை பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற கோணத்தில் இப்போ நியூஸ் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இன்வெஸ்டிகேஷனும் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில் Pradeep K. Vijayan அவர்களோட பாடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிலேட்டடாக போயிருக்கு. அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரல் ஆகிருச்சு. அவரோட நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர்னா Kavin அவர்களை சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே பல வருஷமா சிறந்த நண்பர்களாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. Kavin அவர்கள் பல வருடங்களா சினி இண்டஸ்ட்ரியில போராடி தான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அதே போல Pradeep K. Vijayan அவர்களும் பல வருஷமா சினி இண்டஸ்ட்ரியில போராடிட்டு இருந்தாரு. அந்த ஒரு காரணத்தினால இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம Kavin அவர்கள் லிஃப்ட் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படத்துல Pradeep K. Vijayan அவர்கள் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாரு. அண்ட் அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கும் போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ரொம்பவே ஒரு அந்யோன்யம் வந்திருக்கு. ஒரு நல்ல நண்பர்களாக இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு ரொம்பவே க்ளோஸாக இருந்திருக்காங்க. அண்ட் இப்படி இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருந்த நிலையில Pradeep K. Vijayan அவர்கள் சடலமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் கேட்டு Kavin அவர்கள் ரொம்பவே அதிர்ச்சியாகியிருக்காரு. மேலும் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு. தன்னோட நண்பர் இறந்திருக்காரு அப்படிங்கிற நியூஸ் கேள்விப்பட்டு உடனடியாக அவர் அவரை பார்க்க போறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்காரு. அண்ட் கூடிய சீக்கிரத்திலே Pradeep K. Vijayan அவர்களை பார்த்து தன்னோட கடைசி மரியாதையை செலுத்துவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். Pradeep K. Vijayan அவர்களோட மரணம் இப்போ எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பூட்டிய வீட்டில் அவர் பிணமாக இருந்திருக்காரு. அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஏற்கனவே அவருக்கு வந்திருக்கு அப்படின்னும் அவர் உடல் பருமனாக இருந்ததுனால அது வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை மர்மமான முறையில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமார் அவர்களுக்கு கூடிய சீக்கிரம் மேரேஜ் ஆக போகுது. அண்ட் இந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக அவங்க ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாத்துக்குமே பத்திரிக்கை வைக்கிறதுல அவங்க மும்முரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. முதல் வேலையாக இண்டஸ்ட்ரியில் இருக்க முக்கியமான நபர்களுக்கு வச்சிருந்துட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான நபர் அப்படின்னா நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை சொல்லலாம். அவங்கள நேரடியாக சந்திச்சு தன்னோட வாழ்த்துக்களை பெற்று மேலும் அவருக்கு திருமண அழைப்பிதழ் கொடுத்திருந்தாங்க. கமலஹாசன் சாருக்குமே திருமண அழைப்பிதழ் கொடுத்து ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதை தொடர்ந்து போடா போடி படத்தை இயக்குன விக்னேஷ் சிவன் தன்னோட முதல் பட டைரக்டர் இல்லையா, அவரை நேரடியாக சந்திச்சு தன்னோட வாழ்த்தை பெற்று அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்விடேஷன் கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் போக இப்போ சமந்தாவை மீட் பண்ணியிருக்காங்க. வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் சமந்தாவை மீட் பண்ணி அவங்க கூட பத்திரிகையை கொடுத்ததுக்கு அப்புறம் பேசிக்கிற வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. மேலும் அவங்க எடுத்துக்கிட்ட செல்ஃபியுமே சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. வரலட்சுமி சரத்குமார் அவர்களோட மேரேஜ் ஃபாரின்ல ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் நடக்க போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம நாட்டில் ரிசப்ஷன் மட்டும் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாகி இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.